السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن المتقين في ظلال وعيون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனது அன்பும் அருளும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சுஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு அல்லாஹ்வின் பள்ளியில நேரமாக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும், நம்மை பெற்றெடுத்த நமது பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகள், உலகத்தில் உண்டான முஸ்லிம் ஆண் பெண் அத்தனை பேரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்று வற்றாது நின்று நிலையாக நிலவட்டுமாகுக. ஆமீன். இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் பரிபூர்ண ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கும் தருவாயில் அதை ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் தந்த அருள்வானாக. ஆமீன்.
வானங்கள் பூமியின் எல்லா ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் நம்மை, நம் குடும்பத்தார்களை, நம்மை சார்ந்தவர்களை, இந்த உலக மக்களை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். அன்பிற்கும் இறை பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரைத்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் ஒரு முஃமின் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், அவனுக்கு கிடைத்த ஒவ்வொன்றிலும் அவன் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய நிஅமத்திலும் படிப்பினை இருக்கிறது, அல்லாஹ் கொடுக்கிற சோதனைகளிலும் படிப்பினைகள் இருக்கிறது. அல்லாஹ் கொடுக்கிற நிஅமத்துக்கள், அந்த நிஅமத்துக்களை பெற்ற பிறகு இறைவனுக்கு மாறு செய்தால், இறைவனை கண்டுகொள்ளாமல் இருந்தால் அந்த நிஅமத்தை அல்லாஹ் அதாபாக மாற்றி விடுவான். அந்த நிஅமத்திற்கு பதிலாக அல்லாஹ் அதாபை கொடுத்து விடுவான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலரபல்லாஹு மஸலன், ஒரு கிராமத்தை, ஒரு ஊரை அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். ஒரு ஊர், அந்த ஊர் கானத் ஆமினத்தம் முத்துமஇன்னா, நிம்மதியாக இருந்தது, நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருந்தான் அந்த ஊர்வாசிகளுக்கு. மின் குல்லி மகானி, அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் நினைத்த புறத்திலிருந்தெல்லாம் ஒவ்வொரு புறத்திலிருந்தும் ரிஸ்கை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். அவர்கள் எந்த கஷ்டமும் இல்லாமல் சுகமாக வாழ்ந்தார்கள், நிம்மதியாக வாழ்ந்தார்கள். ஆனால் ஆனால் ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹ், அல்லாஹுவின் நிஅமத்தை மறுத்தார்கள், நிஅமத்திற்கு மாறு செய்தார்கள். அல்லாஹ் அவ்வளவு நிஅமத்துக்களை கொடுத்திருந்தும் அந்த நிஅமத்திற்கு நன்றி செலுத்தாமல் அதற்கு மாறு செய்து கொண்டே இருந்தார்கள். அதனால் அந்த நிஅமத்தை அல்லாஹ் அப்படியே மாற்றிவிட்டு என்ன செய்தான் தெரியுமா? ஃபஅதாகஹ அல்லாஹு லிபாஸல் லிபாஸல் ஜூஇ வல் கௌஃப், அவர்களுக்கு அல்லாஹ் பயத்தையும் பசியையும் தண்டனையாக கொடுத்து விட்டார். யாரை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், பசி, பசி கொடுமையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விட்டான். பிமா கானு யஸ்னஊன், அவர்கள் செய்த பாவத்தின் காரணம். அவர்கள் அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை மறுத்தார்கள். அந்த மறுப்பின் காரணமாக என்ன ஆனது? அந்த நியாமத்தை அல்லாஹ் மாற்றி அதாபாக மாற்றி விட்டான். அன்பானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் பல இடங்களில் அல்லாஹ்வுடைய நியாமத்துக்களுக்கு மாறு நடக்கிறது. நன்றி உள்ள உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் அல்லாஹ் கொடுக்கிற நியாமத்துக்கள் அப்படியே மாறி அது அதாபாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது.
மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சூரியனை ஒரு மைல் தூரத்திற்கு அப்பால் நிப்பாட்டி விட்டு அதாபு கொடுப்பார். மறுமையின் கேள்வி கணக்கெல்லாம் கேட்பதற்கு முன்னால் இந்த அதாபு தான். அவர்கள் வியர்வையில் குளித்து போயிருப்பார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், வியர்வையில் குளித்து போயிருப்பார்கள். ஒவ்வொரு நபர்களின் பாவத்திற்கு ஏற்ப அவர்களுடைய வியர்வை அவர்களை முக்கிக் கொள்ளும். சில பேருக்கு கரண்டை கால் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு முட்டுக்கால் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு இடுப்பு வரைக்கும், சில பேருக்கு கழுத்து வரைக்கும். இப்படி அவர்களுடைய பாவத்திற்கு ஏற்ப வியர்வையில் குளித்து போயிருப்பார்கள். காரணம், சூரியன் அவர்களுக்கும் சூரியனுக்கும் இடையில் இடைவெளி ஒரு மைல் தூரம் தான். அந்த சூட்டை நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு விளங்கிக் கொள்ளலாம் இல்லையா? பதினைந்தாயிரம் கோடி மைலுக்கு அப்பால் இருக்கிற சூரியன் இன்றைக்கு சுட்டரிக்கிறது இல்லையா? நம் நாம் இப்படி நினைக்கிற அளவிற்கு சூரியன் இறங்கி விட்டதோ, சூரியன் இறங்கி விட்டதோ, இவ்வளவு சூடாக இருக்கிறதே, இவ்வளவு தாங்க முடியாத சூடாக இருக்கிறதே என்று அவர்கள் நினைக்கிற அளவிற்கு நாம் நினைத்து பார்க்கிறோம் அல்லவா? சூரியன் இறங்கி விட்டதா? என்ன காரணம்? அந்த அளவுக்கு சூடு, தாங்க முடியாத சூடு. எங்கடா ஏசி இருக்குதுன்னு பார்த்து அந்த பள்ளிக்கு போகக்கூடிய சூழ்நிலை. ஏசி இல்லைன்னா இன்னைக்கு தொழுகைக்கு வரமாட்டோம். வீடுகளில் ஏசி, வியாபார ஸ்தலங்களில் ஏசி, ஏசியை பார்த்து விட்டு அலைந்து கொண்டிருக்கிறோம். வெளியிலே போனால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏசி வச்சதுனால ஒரு குணம் என்ன பள்ளிக்கு அப்படின்னா, அல்ல நேரத்தையும் வந்துடுறேன் இல்லையா? பள்ளிக்கு ஒரு குணம், நேரத்தையும் வந்து உட்கார்ந்துடும். ஏன்னா ஏசியில கொஞ்ச நேரம் இருக்கலாமா இல்லையா? காரணம், வெளியில் அந்த அளவுக்கு சூடு, தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சூரியன் எங்கே இருக்கிறது? பதினைந்தாயிரம் கோடி மைலுக்கு அப்பால் இருக்கிறது. சூரியனை அல்லாஹ் இறக்கவும் இல்லை, அதிலிருந்து அந்த பக்கம் உயர்த்தவும் இல்லை. அது எந்த கோட்டில் இருக்கிறதோ அந்த கோட்டில் அப்படியே இருக்கிறது. விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், சூரியன் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கீழே வந்துச்சுன்னு சொன்னா இந்த பூமி முழுக்க கரிந்து நாசமாகி போகும். ஒரு சின்ன தூரம் இறங்கி வந்தால் பூமி முழுக்க நாசமாகி போகும், கரிந்து போகும், சாம்பலாகி போகும். அல்லது சூரியன் ஒரு படி மேலே போனால், ஒரு இன்ச்சு மேலே போனால் உலகம் தணுத்து விரைத்து அப்படியே உறைந்து போய்விடும்.
அதுதான் சூரியனுடைய கோடு. அந்த கோட்டில் அது கரெக்டாக நிற்கிறது. ஆனால் ஆனால் அல்லாஹ் அதை சூடாக மாற்றி தருகிறான். அந்த சூடை அனுபவிக்க வைக்கிறான். எதனால் தெரியுமா? நாளைக்கு மறுமையில் ஒரு ஜானுக்கு மேல், ஒரு மைலுக்கு மேல் அந்த சூரியன் இருக்கிற போது நீ எப்படி தாங்கிக் கொள்வாய், அதிலிருந்து நீ எப்படி அதிலிருந்து தப்பித்துக் கொள்வாய் என்பதை அல்லாஹ் அனுபவிக்க வைக்கத்தான் இந்த உலகத்தில் சூட்டை அல்லாஹ் நமக்கு தருகிறான். தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அந்த சூட்டையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் ஒரு மைலுக்கு அப்பால் இருக்கிற சூரியனுடைய சூட்டை நம்மால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? நிழல்கள் எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டு அழைக்கிறோம். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் இவ்வளவு சூடு இருக்கிறது, அதை மாற்றிக்கொள்ள, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள பல வழிகளும் இருக்கிறது. ஏசியை போடுகிறோம், நிழலிலே போய் நிற்கிறோம், பல வழிகள். ஆனால் மறுமையில் மறுமையில் ஒரு மைலுக்கு அப்பால் சூரியன் நின்று கொதிக்கிற போது, நம்மை சுட்டெரிக்கிற போது எந்த ஏசியை வைப்போம், எந்த நிழலிலே நிற்போம்? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு ஒரு நிழல் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு நிழல் இருக்கிறது. அந்த நிழல் உங்களுக்கு வேண்டுமா? அந்த நிழலில் ஏழு நபர்களுக்கு தான் நான் நிழல் கொடுப்பேன். அந்த ஏழு கூட்டத்தில் ஒரு கூட்டமாக நீங்கள் இருங்கள், உங்களுக்கு நான் நிழல் தருகிறேன். நிழலின் அருமை இன்றைக்கு நமக்கு புரிகிறது இல்லையா? நிழலின் அருமை வெளியிலே போனால் எப்படா நிழலுக்கு போவோம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு சூடு. அந்த இடத்தில் நிழலே இல்லாத அந்த இடத்தில் நிழல் வேண்டுமா? உங்களுக்கு நிழல் தர வேண்டுமா? ஏழு கூட்டத்திற்கு நான் நிழல் தருகிறேன். அந்த ஏழு கூட்டத்தில் ஒரு கூட்டமாக நீங்கள் இருங்கள், நான் உங்களுக்கு நிழல் தருகிறேன். அந்த நிழலில் நாம் போக வேண்டுமா? ஏழு கூட்டங்களில் ஒரு கூட்டமாக நாம் இருக்க வேண்டும். எல்லோரும் ஓடிக்கொண்டிருப்பார்கள், எல்லோரும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். யா நப்சி யா நப்சி யா நப்சி என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த இடம் இருக்கிறது, அந்த நாள் இருக்கிறது, மிக பயங்கரமான நாள், மிக பயங்கரமான கொடூரமான நாள். யா நப்சி யா நப்சி என்று ட்ரெஸ் இல்லாமல், ஒரு துண்டு துணி இல்லாமல் அப்படியே ஓடிக்கொண்டிருப்பார்கள், நிர்வாணமாக ஓடிக்கொண்டிருப்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அப்படி அவர்கள் ஓடிக்கொண்டிருந்தால் அவர்களுடைய அவத்தை, மர்மஸ்தானத்தை அடுத்தவர்கள் பார்த்து விடுவார்களே, அது மிக கொடூரமான நாளாச்சே.
அது மிக பயங்கரமான ஒரு சம்பவமாயிற்று, அது கன்றாவையான ஒரு நிலமாய் நிலைமையாயிற்று என்று கேட்கிற போது ஐஷா, அதையெல்லாம் யார் அங்கே பார்க்கிறார்கள்? ஒவ்வொரு நபர்களும் அவர்களை மட்டுமே நினைத்துக் கொண்டு யா நப்சி யா நப்சி என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வின் கேள்விக்கு எப்படி பதில் சொல்வது என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அடுத்தவர்களை யார் பார்க்கிறார்கள்? அந்த சிந்தனை அங்கே எப்போது எப்படி வரும்? அந்த அளவுக்கு மிக கடுமையான கொடூரமான நாள் அது. அந்த நாளில் அந்த நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஏழு பேர்களை கூப்பிடுகிறான், இங்க வா, என்னுடைய பக்கத்துல இருக்கிறது அர்ஷுடைய நிழல், அதுல நின்று கொள். நிழலுக்காக ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் யாரும் நிழல் தர முடியாத அந்த நேரத்தில் அல்லாஹ் நிழல் தருகிறான். யாருக்கு? ஏழு நபர்களுக்கு. அந்த ஏழு நபர்களுடைய அந்தஸ்து என்ன? ஏழு நபர்களுடைய தன்மைகள் என்ன? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், சபஅத்துன், ஏழு பேர்கள் அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே லில்லை கொடுப்பான், நிழலை கொடுப்பான். யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு. நிழலே இல்லாத அந்த நேரத்தில் அந்த நாளில் அல்லாஹ் ஏழு நபர்களுக்கு நிழலை கொடுக்கிறான். அந்த ஏழு நபர்களில் ஒருவராக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக, நம் குடும்பத்தார்களை ஆக்கியருள்வானாக. அன்பானவர்களே, இந்த நேரத்தில் பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் ஏனென்றால் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், சூரியனுடைய சூட்டை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் அந்த சூட்டிலிருந்து தப்பித்துக் கொள்ள நாம் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்விற்கு பிடித்தமான அந்த ஏழு நபர்கள் யார்? அந்த ஏழு கூட்டத்தார்கள் யார்? அதில் நாம் இருக்கிறோமா? நமக்கு அந்த நிழல் கிடைக்குமா என்பதை யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றாவது நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒன்றாவது நபர் இமாமுன் ஆதிலுன், நீதமான அரசர். நீதமான அரசர். உலகத்தில் நீதமாக ஒரு அரசன் நடந்து விட்டான் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் அவனை கூப்பிடுவான், இங்கே வா, நிழலிலே நிற்க வேண்டுமா, ஏன் வெயிலிலே கருகிறாய், இங்க வா, உனக்கு நான் நிழல் தருகிறேன், என் பக்கத்தில் நின்று கொள். காரணம், நீ உலகத்தில் நீதமான அரசனாக இருந்தாய். அல்லாஹ் ஏன் முதலில் நீதமான அரசனை கூப்பிடுகிறான்? முதலில் ஏன் நீதமான அரசனை கூப்பிடுகிறான்? எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள், இமாம்கள் இருக்கிறார்கள், ஆலிம்கள் இருக்கிறார்கள், ஹாஃபிஸீன்கள் இருக்கிறார்கள், இல்லையா? ஒரு வக்து தொழுகை கூட விடாதவர்கள் இருக்கிறார்கள், அவுலியாக்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர்களோ இருக்கிறார்கள். ஆனால் இமாமுன் ஆதிலுன் முதலாவதாக அல்லாஹ் கூப்பிடுவது யாரை? நீதமான அரசர். ஏன் தெரியுமா? உலகத்தில் அவன் தவறு செய்தால் கேட்பதற்கு யாரும் இல்லை.
இல்லையா? ஒரு அரசன் தவறு செய்தால் கேட்பதற்கு யாராவது உண்டா? ஏன் அரசன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு உண்டா? யாரும் கேட்பதற்கு இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்க பயந்தார் பயந்தார். நான் நீதமாக நடக்காமல் போனால் அல்லாஹ் என்னை பிடித்துக் கொள்வானோ என்று பயந்தார்கள். பயந்து வேறு யாரும் இல்லை அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள என்பதற்கு அந்த தகுதியில வருகிற போது அவர்கள் கேட்டார்கள், மக்களிடத்திலே கேட்டார்கள், நான் ஒரு தவறு செய்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நான் ஒரு தவறான தீர்ப்பை சொன்னால் அல்லது தவறாக நடந்து கொண்டால், அல்லாஹ் அல்லாஹ்விற்கு பிடித்தமா பிடிக்காத சில வார்த்தைகளை பேசினால், சில சட்டங்களை போட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் பேச மாட்டோம் உமரே, எங்களுடைய வாள்கள் தான் பேசும். நீங்கள் நீதமாக நடந்தால் உங்களை அமீருல் முஃமினாக நாங்கள் போற்றுவோம். நீங்கள் அநீதத்தை இழைத்தால் அரசர் என்று கூட பார்க்க மாட்டோம், எங்களுடைய வாளால் பதில் சொல்லுவோம். அப்போது சொன்னார்கள், இப்போதுதான் எனக்கு நிம்மதி, இப்போதுதான் எனக்கு நிம்மதி, நான் இந்த பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். காரணம், என்னை தட்டி கேட்க ஒருவர் இருக்கிறார் என்பதை நான் உணரும் காலமெல்லாம் நான் அநீதம் இழைக்க மாட்டேன், அநீதமாக நான் தீர்ப்பு செய்ய மாட்டேன். எனவே அரசர்கள் இந்த உலகத்தில் யாருக்கும் பயப்படாதவர்கள் இல்லையா? யாராவது போய் அரசர்கிட்ட போய் நீங்க எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? ஒரு பிரஜை தவறு செய்தால் அரசன் தண்டிப்பான். அரசன் தவறு செய்தால் யார் தண்டிப்பது? யாரும் தண்டிக்க மாட்டார்கள். அவனுடைய இஷ்டம்தான். அவனுடைய இஷ்டத்திற்கு பிரகாரம் அவன் நடக்கலாம், அவன் சொத்து பிரிக்கலாம், அவன் எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு நீதமாக நடக்கிறார் என்று சொன்னால் யாருக்காக? அல்லாஹ்விற்காக. அவர் நடப்பது அல்லாஹ்விற்காக. அந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் அந்த மனிதரை, அந்த அரசரை முதல் முதலில் அர்ஷுக்கு கீழே கொண்டு வருகிறார். காரணம், அவர் அல்லாஹ்வை பயந்து நடந்தார். உலகத்தில் எல்லா தவறுகளும் செய்வதற்குண்டான உரிமை இருக்கிறது, யாரும் கேட்பதற்கு இல்லை என்று இருந்தும் கூட அவர் தவறு செய்யாமல் அல்லாஹ்விற்கு பயந்து நடந்தார் அல்லவா? அதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கொடுக்கிற பரிசு என்ன? நிழலே இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ் நிழல் தருகிறார். முதலாவது நபர். இரண்டாவது நபர் ஷாபு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபுன் யார்? வாலிபன். வாலிப வயதில் அந்த வாலிப வயதில் நஷஃபி இபாதத்தில்லா, சாதாரண வாலிப வாலிபன் அல்ல, அவனுடைய வாழ்க்கையில் இபாதத்திலேயே கழித்த அந்த வாலிபனை அல்லாஹ் கூப்பிடுகிறான், நீ ஏன் வெயிலிலே கருகிறாய்?
உஷ்ணத்திலே நீ அவதிப்படுகிறாய், வா இங்கே வா, உனக்கு நான் நிழல் தருகிறேன், நிழலிலே நின்று கொள், எனக்கு பக்கத்தில் நின்று கொள். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வெட்ட வெளியில், பயங்கரமான வெட்ட வெளியில், பயங்கரமான உஷ்ணத்தில் நாம் எல்லோரும் நின்று கொண்டிருக்கிற போது ஒருவர் மட்டும் நிழல் கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜை போட்டு விட்டு நீ இங்க வா, நீ இங்க வா என்று அழைத்தால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஆகா, நிழல் கிடைத்து விட்டது. அதுவும் அந்த ஊரினுடைய பெரிய மகான், அந்த ஊருடைய பெரிய அரசியல்வாதி, அவருக்கு பக்கத்தில் இருக்கிற பாக்கியம் கிடைத்து விட்டது என்கிற சந்தோஷத்தில் அவர் போய் நிற்பார். அந்த சந்தோஷத்தோடு நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்விற்கு பக்கத்தில் அரசுடைய நிழலில் நிற்கிற பாக்கியம் ஒரு வாலிபனுக்கு கிடைக்கிறது. வாலிபர்களே, நாம் அந்த நிழலை அடைய வேண்டும். ஏன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாலிபத்தை தேர்ந்தெடுக்கிறான்? வாலிபம் என்பது மனதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு வயது, எந்த தவறையும் செய்வதற்கு தூண்டக்கூடிய ஒரு வயது வாலிப வயது என்பது. அந்த வாலிப வயதில் யார் சொன்னாலும் எதையும் கேட்க மாட்டார்கள். அவருடைய இஷ்டத்திற்கு நடப்பார்கள். அவருடைய இஷ்டத்திற்கு அவருடைய உள்ளம் அவர்களை தூண்டிக் கொண்டே இருக்கும். தவறு அவருக்கு பெரியதாக தெரியாது. அதையெல்லாம் விட்டு விட்டு இன்றைக்கு நிறைய பேர்கள் தாடி வச்சா அவனை கிண்டல் பண்றது இல்லையா? என்னடா காதல தோத்து போயிட்டியா, தாடி வச்சிட்டியே. தாடி வைத்தால் கிண்டல் நடக்கிறது. தொழுகைக்கு வந்தால் வயதானவர்களாக அவர்களை மாற்றி விடுகிறார். தொழுகைக்கு வந்தால் வயசாயிருச்சா உனக்கு, அதுக்குள்ள தொழுகை போயிட்டே. அதையெல்லாம் அந்த கிண்டலை எல்லாம் மாற்றி வைத்து விட்டு அல்லாஹ்விற்காக நான் இபாதத்து செய்கிறேன், நான் யாரையும் பொருட்படுத்த மாட்டேன், எந்த நபர்களையும் பொருட்படுத்த மாட்டேன், நான் அல்லாஹ்வை மட்டுமே பொருட்படுத்தி வாழ்கிறேன் உலகத்தில் என்று நினைத்து அவன் வாலிபத்திலே அல்லாஹ்வுடைய இபாதத்திலே கழித்தால் அல்லாஹ் கொடுக்கிற பரிசு நாளைக்கு மறுமையில் நிழலே இல்லாத அந்த நேரத்தில் நிழல் தருகிறார். நாற்பது வயசுக்குள் இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்ளலாம். இந்த பாக்கியத்தை ஒரு வாலிபன் அடைந்து கொள்ளலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அப்படிப்பட்ட வாலிபர்களாக நம்முடைய வாலிபர்களை அல்லாஹ் ஆக்கியருவானாக. நாளைக்கு மறுமையிலே நிழல் தருகிற வாலிபர்களை போன்று இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமது இளைஞர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பானாக. அன்பானவர்களே, அடுத்து இந்த இரண்டு நபர்களுக்கு அடுத்து ஒன்று அரசராக இருக்க வேண்டும், இன்னொன்று வாலிபராக இருக்க வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒரு ரஜுல், ஒரு மனிதர், எல்லோருக்கும் அந்த நிழல் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சொன்னார்கள். யாருக்கும் அந்த நிழல் விட்டு போகக்கூடாது என்பதற்காக சொன்னார்கள். ஒரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் ஃபில் மசாஜிதி, ஒரு மனிதர் அவருடைய கல்பு மஸ்ஜிதிலே தொங்கவிடப்பட்டிருப்பதை போல் இருக்கிறது. யாருடைய கல்பு எப்போதும் மஸ்ஜிதை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தால், மஸ்ஜிதிலேயே தொங்கவிடப்பட்டுக் கொண்டிருந்தால் அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாளைக்கு மறுமையிலே நிழல் தருகிறான், அர்ஷனுடைய நிழல். அப்படின்னா எப்பவும் பள்ளிவாசல்லையே இருக்கிறதா? பள்ளிவாசல்லையே இருந்து பள்ளிவாசல்லையே படுத்து பள்ளிவாசல்லையே தொழுது அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு அல்ல. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அப்படி இருந்ததில்லை. யாருக்கு இந்த முஅல்லக்கும் ஃபில் மசாஜிதி, மஸ்ஜிதிலே அவருடைய கல்பு தொங்கவிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? எங்கே போனாலும் பள்ளியின் நினைப்பு அவருக்கு. வாங்கு சப்தம் கேட்கட்டும், நான் பள்ளிக்கு போக வேண்டும், பள்ளிக்கு போக வேண்டும், எனக்கு தொழுக வேண்டும் என்கிற நினைப்போட இருப்பார். எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் பள்ளியினுடைய நினைப்பிலேயே இருப்பார். அவர் வியாபாரம் செய்வார். வியாபாரம் செய்தாலும் அவருடைய உள்ளம் கல்பு பள்ளியை பார்த்திருக்கும். வீட்டுக்கு போனாலும் அவருடைய உள்ளம் பள்ளியை பார்த்திருக்கும். நிறைய பேருக்கு நிறைய இடங்களில் நம்முடைய கல்பு போய் கொண்டிருக்கும். சில பேருக்கு வீட்டுல நம்முடைய கல்பு வீட்டுல இருக்கும், சில பேருக்கு வியாபாரத்தில் இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாளைக்கு மறுமையில் நிழல் தர வேண்டும் என்று சொன்னால் எப்போதும் நம்முடைய உள்ளம் மஸ்ஜிதை பார்த்தே இருக்க வேண்டும். வாங்க சொல்லட்டும், எனக்கு பள்ளிக்கு போக வேண்டும், எப்படா வாங்க சொல்வார்கள், எனக்கு பள்ளிக்கு போக வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தோடு இருக்கிற அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசு நாளைக்கு மறுமையில் எந்த நிழலும் இல்லாத அந்த நேரத்தில் நிழல் தருகிறார். நம்முடைய கல்வி எப்போதும் பள்ளியை பார்த்தே இருக்கு. இன்னொரு மனிதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வரஜுலு ஜஅத்துஹு இம்ரஅத்து, ஒரு அழகான பெண் அவரை தவறுக்கு அழைக்கிறாள். அந்த பெண் குடும்பத்திலும் சரி அழகிலும் சரி ரொம்ப அருமை அருமையான பெண். அந்த பெண் தவறுக்கு அழைக்கிற போது ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், அந்த மனிதர் சொல்கிறார், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்திலையுமே அல்லாஹ் லாஸ்டா இருக்கு. நான் அல்லாஹ்விற்காக வேண்டி என்கிற ஜவாப் அங்கே இருக்க வேண்டும். அல்லாஹ் கொஸ்டினை தருகிறான். அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஜவாப் உத்தரம் அல்லாஹ், கடைசியில் அல்லாஹ், அல்லாஹ்வாக இருக்க வேண்டும். நான் அல்லாஹ்விற்காக பள்ளிக்கு போகிறேன், நான் அல்லாஹ்விற்காக நீதமாக இருக்கிறேன், நான் அல்லாஹ்விற்காக பள்ளி பள்ளியினுடைய அந்த இதிலேயே இருக்கிறேன், நான் அல்லாஹ்விற்காக இந்த பெண்ணை தொடாமல் இருக்கிறேன், எல்லாம் அல்லாஹ்விற்காக என்று வருகிற போது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாளைக்கு மறுமையிலே அவர்களுக்கு நிழல் தருகிறான்.
எந்த நிழலும் இல்லாத அந்த நேரத்தில், யாராலும் நிழல் தர முடியாத அந்த நேரத்தில் அல்லாஹ் அவருக்கு நிழலை கொடுக்கிறார். அல்லாஹ்வை பயந்து அந்த தவறுக்கு போகாமல் இருந்தார். இன்னொரு மனிதர், ரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅகாஃபா, யாருக்கும் தெரியாமல் சதக்கா கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா வலது கரம் கொடுப்பது இடது கரம் இடது இடது கரம் தெரியாமல் சதக்கா கொடுக்கிறாரே, அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நிழல் தருகிறார். அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நிழல் தருகிறார். யாருக்கும் தெரியாமல், பிரபல்யத்தை நாடாமல், அவர் பெரிய சதக்காவாதி, அவர் பெரிய கொடுக்கக்கூடியவர், கொடைவள்ளல் என்கிற பேச்சு உலகத்தில் எனக்கு அது கிடைக்க வேண்டாம், அல்லாஹ்விடத்தில் எனக்கு கிடைத்தால் போதும் என்று மறைத்து மறைமுகமாக யார் சதக்கா கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாளைக்கு மறுமையிலே அர்ஷின் நிழலை தருகிறான். இன்னும் ரெண்டு மனிதர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டியே அவர்கள் பிரியப்படுகிறார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் விலகி போகிறார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் பிரியப்படுகிறார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் விலகி போகிறார்கள். இப்படிப்பட்ட ரெண்டு மனிதர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாளைக்கு மறுமையிலே அரசின் கீழிலே நிழலை தருகிறார். அன்பானவர்களே, அந்த நிழலில் நாம் எல்லோரும் இருக்க வேண்டும், நாம் எல்லோரும் இருக்க வேண்டும். ஏழாவதாக சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் நினைப்பிலேயே தன்னை மூழ்க மூழ்கிக் கொண்டு அல்லாஹ்வை நினைத்து நினைத்து அழுகக்கூடிய இரண்டு கண்களுக்கு சொந்தக்காரர்களாக அந்த மனிதருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாளைக்கு மறுமையிலே அரசுடைய நிழலில் நிழல் தருகிறார். அன்பானவர்களே, இந்த ஏழு கூட்டத்தில் ஒரு கூட்டமாக நாம் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இந்த சூட்டிலிருந்து நம்மால் தப்பித்துக் கொள்ள முடியும். ஏதாவது ஒரு ஏசியிலே போய் ஒரு நெல்லிலே போய் நம்மால் ஒதுங்கி கொண்டால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் மறுமையினுடைய அந்த சூட்டிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நிழலுக்கு கீழ் நிழல் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ஏழு நபர்களில் ஒருவராக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம அத்தனை பேருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.